ஏன் இதை ஒண்ணு பண்றான்னா, உன் கான்ஃபிடன்ஸை உடைச்சு காலி பண்ணி உன்னை அமைதியாக்கணும் தான் அவன் ஒண்ணு பண்றான்.
எப்படா வெளியில இருக்கிறதெல்லாம் வந்துட்டு புட்டு புட்டு உள்ள வைக்கிறானுங்களே, எப்படா வெளியில இருக்க விஷயம்லாம் உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுதுன்னு சத்தியமா எனக்கு தெரியவே இல்லை. தலைமை வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு அப்படியே அருணை பத்தி அப்படியே வர்ணிக்கிறாப்ல. வெளியில எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு அந்த வர்ணிப்பு இருக்கோ உள்ளுக்குள்ள அதுக்கு மடங்கு பெரிய மடங்கா வந்துட்டு வர்ணிச்சு வச்சிருக்கானுங்க நம்ம முத்துக்குமார் தான். என்ன காரணம் பாத்தீங்கன்னா, Arun வந்துட்டு எப்படிப்பட்ட ஆளு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிளியர் அண்ட் கட்டா வந்துட்டு அவருக்கு வந்துட்டு அந்த ப்ரோவோக்கிங் மாக்கிங் அந்த மேட்டர் ஃபுல்லாவே வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது எப்ப முத்துக்குமார் வந்துட்டு கரெக்டா கணிச்சு மக்கள் மனசுல வெளியில இருக்குது எல்லாமே கரெக்டா பேசுறாங்களே அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. இன்னைக்கான செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. பார்க்கும்போது நான் ஆச்சரியத்தோட தான் பார்த்தேன். அந்த ஒரு ஃபுல்லா நான் பார்த்து முடிச்சேன்னு என்ன எப்படி இவனுங்களுக்கு வந்துட்டு நிறைய மேட்டர் நானும் பார்த்திருக்கேன், இவனுங்களுக்கு எப்படிதான் வெளியில இருக்கிறது வந்து தெரியுது அப்படிங்கிற மாதிரி. அது Jackline சொன்னாங்க பாருங்க, வேற மாதிரி அந்த Jackline சொன்னதெல்லாம் அது அருணை பத்தி கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்கிறது Jackline மட்டும்தான். சூப்பராகவே வந்துட்டு முத்துக்குமாருக்கு அட்வைஸ் கொடுத்தாங்க. இது வந்துட்டு பேசிக்கா வந்துட்டு நம்ம அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க ஓகேங்களா. யாருன்னா நம்ம Jackline வந்துட்டு முத்துக்குமாருக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னடா இவனுங்க மனசுல இது வச்சுக்கிட்டு அதுக்கு மனசுல ஏதாச்சும் வச்சுக்கிட்டு இருக்கானுங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு அதை வெளியில சொல்ல மாட்டேங்கிறானுங்க, இவனுங்க மூணு பேரும் எப்படிப்பட்ட கேரக்டர்னே புரிஞ்சுக்க முடியலடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு Jackline வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கும்போது யாரை சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் விஷால் நட்பு உறவுகளை பத்தி, Vijay Vishal and Sathya and Arun Prasad மூணுமே லைனா வாரம் வாரம் காலியாகும் நினைக்கிறேன். கண்டிப்பா அது நடக்கும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா விஜய் விஷாலுக்கு இருந்த தரம் கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு, இப்ப இருக்க தரம் என்ன காரணம்? லவ், லவ் தான் காரணம் எல்லாத்துக்கும். இந்த லவ் எங்க தர்சு தர்ஷு தர்ஷுன்னு பின்னாடி அலைஞ்சியே, அந்த டைட்டில் பின்னாடி கொஞ்சமா அலைஞ்சியா தர்ஷு, இதுக்கு தர்ஷு டிஷர்ட் எடுத்துருவா, தர்ஷு என் சட்டையை போட்டுக்க, தர்ஷு தர்ஷு தர்ஷுன்னு உரசுதான் ரெண்டும் உரசுது, அப்படியே ரெண்டுமே உரசிக்கிட்டு தான் இருக்குது. எப்ப தீ பிடிக்க போகுதுன்னு தெரியல. கண்டிப்பா வெளியில வந்து தீ பிடிக்கும். ஃப்ரீ டாஸ்க் எல்லாம் வந்ததுக்கப்புறம் மொத்த ரெண்டு பேருமே வந்துட்டு உள்ள இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த வாரம் எப்படியாவது வந்துட்டு Tharshika போடாம பாத்துக்கணும். என்ன காரணமா ஃப்ரீ டாஸ்க் வந்தோன்னே அவங்க ஃபேமிலில இருந்து இவங்க என்ன பண்ண போறாங்க, இவங்க ஃபேமிலில இருந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது ஆவலோட நல்லா இருக்கேன். கண்டிப்பா வந்துட்டு Tharshika போகணும்னு எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருக்கு. ஓட்டிங்கும் கம்மியா தான் இருக்கு. இருந்தாலும் இந்த ஒரு மேட்டர் நினைச்சுன்னா எவ்வளவு சூப்பரா இருக்கும். இதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன அடுத்து வந்துட்டு நம்ம முத்துக்குமார் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன் ஃபர்ஸ்ட் தலைவன் வந்துட்டு என்ன அப்படி எல்லாம் கணிச்சு வச்சிருக்கானுங்க, வெளியில நடக்கிறதெல்லாம் இப்படி வெளியில மக்களுக்கு பேசுறதெல்லாம் வந்துட்டு இவனுங்களுக்கு எப்படா தெரியுது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். இவன் தான் Arun பத்தி சொல்றாங்க, இவன் தான் ப்ரோவோக் பண்றான்னு தெரியுதுல, யாரு எதுக்கு தடுத்து நிறுத்தாம இருக்கீங்க, யாரு எதுக்கு அவன் வந்துட்டு பேச்சு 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 பேசிக்கிட்டே தான் இருக்கீங்க, அதை தடுத்தே நிறுத்த மாட்டேங்கிறீங்களே. அது வந்துட்டு இப்ப யாராச்சும் ஒரு ப்ரொவோக்கிங் பண்ற மாதிரி வந்துட்டு பேசுறான், அதை வந்து தடுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க வந்துட்டு அதை வந்துட்டு நம்மளுக்கு என்னடா நம்மளுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம கண்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackline சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் தடுக்கலன்னா கூட பரவாயில்ல, அவனை பத்தி எல்லாத்துக்கும் அப்படியே தெரியற மாதிரியாச்சும் செய்யணும். எல்லாத்துக்குமே வந்துட்டு அவன் ப்ரொவோக் தான் பண்றான், எல்லாம் மார்க்கிங் தான் பண்றான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாத்துக்குமே தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்த அட்லீஸ்ட் தடுக்கலைன்னா கூட பரவாயில்ல, தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்றாப்ல. கண்டிப்பா இது உண்மை. ஏன்னா அவன் வந்துட்டு என்ன பண்றான், Arun வந்துட்டு இப்படி கை கும்புறதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு இடத்துல வந்துட்டு ப்ரொவோக்கிங் மாதிரி தான் இருக்கு, மார்க்கிங் மாதிரி தான் இருக்கு. ஆனா ஒவ்வொரு இடத்துல பாத்தீங்கன்னா அவன் வந்துட்டு நார்மலா செய்யறான். ஆனா இருந்தாலும் வந்துட்டு பல இடத்துல வந்துட்டு அவன் அந்த ஒரு மார்க்கிங் வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு பண்றான். அது நல்லாவே வெளியில இருக்க மக்களுக்கு தெரியுது. ஆனா உள்ள இருக்க மனுங்களுக்கு வந்துட்டு Deepak எல்லாம் சத்தியமா தெரியல. ஏன்னா கூட இருக்கனால தெரியலையா, இல்ல மேபி வந்துட்டு என்ன காரணம்னு தெரியல. இருந்தாலும் வந்துட்டு அது மார்க்கிங்கிறது நல்லாவே கிளியர் அண்ட் கட்டா தெரியுது நிறைய இடத்துல. ஆனா அவர் வந்துட்டு எப்படி அது கேஷுவலா வந்துட்டு சமாளிச்சுட்டு போறாப்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Jackqulin வந்துட்டு கேக்குறாங்க, ஏன் அவனை தடுக்கணும், எதுக்கு அவன் தடுக்கணும், அவன் என்ன பண்றான் அப்படிங்கறது வந்துட்டு எதுக்கு அவனை தடுத்துக்கிட்டு நம்மளுக்கு தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin வந்துட்டு சொல்றாங்க. தலைவன் வந்துட்டு தலைவனுக்கு ஒரு அட்வைஸ் வந்துட்டு சூப்பராகவே பண்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவன் வந்துட்டு ஏன் உன்னை வந்துட்டு பண்றான்னு பாத்தீங்கன்னா, அவன் வந்துட்டு உன்கிட்ட இருக்க வந்து உடைக்கணும், அதுக்கப்புறம் அடிச்சு உட்கார வைக்கணும், அந்த மாதிரிதான் உன்னை பண்றான். நீ வந்துட்டு உன்னை அடிச்சு அப்படியே ஒரு இதுல உட்கார வச்சிட்டானா, ஏதாச்சும் சொல்லி ஏதாச்சும் பண்ணி ஏதாச்சும் இது பண்ணி உன்னை உட்கார வச்சிட்டானா அவன் கேம் வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், உன்னை வந்துட்டு டவுன் பண்ணி விட்டானா அவன் கேம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் அவன் எல்லாமே பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Jackqulin வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் உன் கான்பிடென்ட் கண்டிப்பா வந்துட்டு உன் கான்பிடென்ட் உடைக்கணுங்கிறக்காண்டி தான் அவன் வந்துட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு அவன் வந்துட்டு என்ன பண்றான்னா, ஒரு மேட்டர் எடுத்துக்கிறான். அவன் மேட்டர் எடுத்துக்கிட்டு கரெக்டா அந்த ஒரு இதுல வந்துட்டு அந்த ஒரு தப்போ கரெக்டோ, ஆனா அவனுக்கு அது வந்துட்டு கரெக்ட், எல்லாமே தப்பா இருந்தாலும் சரி அவனுக்கு வந்து கரெக்ட் தான். அந்த நோக்கத்திலேயே வந்துட்டு போயிட்டே இருக்கனால தான் வந்துட்டு அவன் ரொம்ப அப்படியே ப்ரோவோக் ஆகி ப்ரோவோக் ஆகி ப்ரோவோக் ஆகி நம்ம கரெக்டா பேசுறது கூட வந்துட்டு எடுத்துக்க மாட்டேங்கிறான். அவன் இது வந்துட்டு அங்க உடஞ்சிரும் அப்படிங்கறனால வந்துட்டு அவன் எதுவுமே எடுத்துக்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம Jackqulin வந்து சொல்றாங்க. ஓகேங்களா, Jackqulin வந்து இந்த மாதிரி வந்துட்டு பண்றான் அப்படிங்கிற மாதிரி நம்ம முத்துக்குமார்கிட்ட வந்துட்டு அட்வைஸ் செம்மையா வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இதான் வந்துட்டு முத்துக்குமார் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Arun பிரசாத் எப்படிப்பட்ட ஆளு எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்லுங்க.